கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். முதலாவதாக 135வது பதிவை பார்த்துவிட்டு ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஒரு கேள்வி அல்ல, கிட்டத்தட்ட 3 கேள்வி கேட்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஐயா வணக்கம். என் கணவரின் தம்பி தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கு திருமணமாகவில்லை. 28 வயதில் இறந்து விட்டார். அவரை நான் மாகாளயா அமாவாசையில் துணி வைத்து வணங்குகிறேன். உங்கள் பதிவு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர் கன்னி தெய்வமா என்று தெரியவில்லை. ஆனால் இதுவரை அவர் யார் மேலேயும் வந்ததில்லை. என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், கஷ்டத்திற்கு மேல் அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக கஷ்டத்திற்று அப்படின்னு போட்டாங்க, எழுத்துப்பிழை. கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது, என்ன செய்வது சொல்லுங்க ஐயா என்று கேட்டிருக்கிறார். அன்பு சகோதரி அவர்களே வணக்கம். நீங்கள் என் பதிவுகளை 1வது பதிவிலிருந்து இன்றைய பதிவு வரை பாருங்கள். அப்பொழுது நீங்கள் 28 வயதில் இறந்தவரை வணங்க வேண்டுமா வணங்க வேண்டாமா என்றெல்லாம் உங்களுக்கே தெரிந்துவிடும். இதற்கென்று நான் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே அனைத்தையும் சொல்லி முடித்து விட்டேன். பல பதிவுகளில் இதை பற்றி நான் கூறியிருக்கிறேன். அதுவும் இவர்கள் துர்மரணம் அடைந்தவர்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள், இவர்களால் தெய்வமாக முடியுமா முடியாதா, இவர்களுக்கு என்ன சக்தி இருக்கும் என்றெல்லாம் நான் கூறியிருக்கிறேன். அனைத்து பதிவுகளையும் கேட்டுவிட்டு என்னிடத்தில் வாருங்கள். அதற்கப்புறமும் உங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை என்றால் நிச்சயமாக சொல்லித் தருகிறேன். மீண்டும் அதே தான் நீங்கள் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். என் கணவரின் தம்பி தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கு திருமணமாகவில்லை. 30 வயதில் இறந்து விட்டார். 7 வருடங்கள் ஆகிறது. அவர் கன்னி தெய்வமா என்று சொல்லுங்கள் ஐயா. நான் வருடத்திற்கு ஒரு முறையை மாகாளயா அமாவாசையில் துணி வைத்து வணங்குகிறேன். இது சரிதானா? ஆனால் உங்கள் பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லை ஐயா. என் கணவரின் அண்ணன் மனைவி இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. அவங்க இறந்து 14 வருடம் ஆகிறது. அவர்களை நான் ஆடி அமாவாசை அன்று துணி வைத்து வணங்குகிறேன். இது சரியா ஐயா? என் மூத்தோர் அவர்களும் இறந்து 2 வருடம் ஆகிறது. அவருக்கும் புரட்டாசி மாதம் அமாவாசை அன்று துணி வைத்து வணங்குகிறேன். இவர்களை நான் வணங்குகிறேன். ஆனால் ரொம்ப கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது. இதற்கு என்ன செய்வது சொல்லுங்கள் என்று திரும்பவும் கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக இவர்களை வணங்க வணங்க உங்களுக்கு கஷ்டம்தான் வரும், நஷ்டம்தான் வரும். லாபங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். கன்னி தெய்வம் என்பது வேறு, முன்னோர் வழிபாடு என்பது வேறு, இடைச்சாக்கால மனிதர்களை வணங்குவது என்பது வேறு, பில்லி சூனிய ஏவல் காரணத்தினால் இறந்தவர்களை வணங்குவது வேறு. ஆகவே தயவு செய்து இந்த மாதிரியான காரியங்களில் தலையிடாமல் உங்கள் கன்னி தெய்வம் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களை நினைத்து வழிபடுங்கள். இல்லையெனில் என்னுடைய பதிவுகள் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக பாருங்கள். அதிலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக ஒரு கேள்வி. சரி, இருந்தாலும் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன், பாவம் அதை கடந்து போக எனக்கு மனம் இல்லை, மனம் வரவும் இல்லை. இந்த வழிபாடு முறை தவறு, நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வழிபாடு முறை தவறு. இவர்களெல்லாம் துள்ள துடிக்க போனவர்கள், தூக்கு போட்டு செத்தவரா என்னன்னு தெரில. நீங்கள் ஆமாம், தூக்கு போட்டு இறந்தவர் தான் நினைக்கிறேன், ஏதோ இடைச்சாக்காலம். ஆகவே தற்கொலைன்னு போட்டிருந்தீங்க, கரெக்ட். தற்கொலை என்ற பொழுது அவர்களையெல்லாம் எடுத்து வைத்து வழிபட இயலாது. நீங்கள் சிறிது யோசித்து சிந்தித்து நிதானமாக இருந்து உங்களுக்கு கன்னி தெய்வம் இருந்தால் அவர்களை மட்டும் வணங்குங்கள். இதோ பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமான தீபம். ஏதோ கன்னி தெய்வத்திற்கு தீபம் ஏற்றியிருக்கிறார்கள். இது மிகவும் அற்புதமாக ஒரு ஒளிவட்டத்துடன் இருக்கிறது. இப்படியெல்லாம் கன்னி தெய்வங்களினுடைய அதிசயங்களை காண வேண்டும், பார்க்க வேண்டும். ஒரு தீபத்தை ஏற்றிய இடத்தில் ஒளிவட்டமாக வட்டமாக அழகாக அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சி. அடுத்த கேள்வி, நம் கன்னி தெய்வத்தை உள்ளே வருவதற்கு காலன்போக்கு செய்தால்தான் வர முடியும் என்ற ஒரு நிலை உள்ளது. ஆனால் குடும்பத்தில் உள்ள குடும்ப உறவுகள் அனைவரிடம் கேட்டதற்கு மந்திரவாதி அவர்கள் எப்படி உள்ளே வந்து கன்னி தெய்வத்தை வர வைப்பார்கள்? காரணம் என்றால் இந்த கால சூழ்நிலையில் அவ்வளவு சீக்கிரத்தில் அறியாதவரை தெரியாதவரை உள்ளே நுழைவது சரியில்லை என்று நம்ம குடும்ப உறவுகள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இதற்கு நாங்கள் திகைத்து போய் இருக்கின்றோம். தாங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல பதிவை போடுங்கள் என்று கேட்டிருக்கிறீர்கள். தயவு செய்து உங்களுக்கு தெரிந்த மாந்திரிகர்கள் இருந்தால் அவர்கள் மூலமாக எடுத்து வணங்குங்கள். ஒன்றுக்குமே வழியில்லை என்றால் என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்கு ஏற்பாடு செய்து தருகிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். ஒன்றாவது பதிவை பார்த்துவிட்டு என்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா வணக்கம், என் பேர் சுடலையாண்டி. என் அக்கா கன்னி தெய்வத்தை வர வைக்கணும், நீங்கள் தான் வழி சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நிச்சயமாக வழி சொல்லிவிடலாம், இது பெரிய விஷயமே இல்லை. முதல்ல நீங்கள் நம்ம பதிவுகள் அனைத்தையும் முழுவதுமாக பாருங்கள். அதற்கப்புறமாக உங்கள் கன்னி தெய்வத்தை எடுப்பதற்கு நான் வழிகாட்டுகிறேன். மீண்டும் முத்துராஜ் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை. ஐயா வணக்கம், நம் அத்தை அவர்கள் விழா அன்று மரக்கன்று கொடுத்தால் மிகவும் அற்புதமாக இருக்கும். ஏனென்றால் நம் அத்தை அவர்கள் ஒவ்வொரு இல்லங்களிலும் வளர்ந்து அவர்களுக்கு துணையாகவும் நிலையாகவும் வாழ்வில் எல்லாம் கிடைத்திட அவர்கள் உறுதுணையாக இருப்பதற்கு நம் அனைவரும் நம் அத்தை அவர்களுக்கு விழா நடத்தும் போது இதை செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் ஐயா. இப்படிக்கு உங்கள் முத்துராஜ். மன்னிக்கவும், அத்தைகளின் விழாவை பற்றி எந்தவித கருத்தும் நான் யாரிடமும் கேட்பதில்லை.
எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். மரக்கன்று கொடுக்க வேண்டுமா, பூச்செடிகள் கொடுக்க வேண்டுமா, இல்லையெனில் பொன் பொருள்கள் கொடுக்க வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் என் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் செய்வேன். பிறருடைய அறிவுரைகளை கேட்க மாட்டேன். பிறருடைய சொற்பேச்சுகளை கேட்டு இது அழகாக இருக்கும், இது நல்லா இல்லை, இதை வாங்குங்க, இதை வாங்காதுங்க, இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன். அத்தைகளுக்கு பொருட்கள் வாங்க போகும் பொழுது தனிமையாகத்தான் போவேன், ஒருவனாகத்தான் போவேன். அடுத்தவரிடத்திலே ஐடியா கேட்க மாட்டேன், இதை வாங்கி கொடுப்போமா, இதை செய்வோமா என்று. இதில் எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. சுமார் 20 ஆண்டுகள் இருக்கும். என்னுடைய நண்பன் ஒருவனை அழைத்து சென்றிருந்தேன். அங்கே சென்று தாம்பழத்தட்டு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவன் சொன்ன வார்த்தை, நண்பா இது வேண்டாம், இது விலை கூட இருக்குது, இதை விட கொஞ்சம் குறைஞ்சதை பாரு என்று கூறினார். அன்று முடிவு செய்தேன், இனி அத்தைகளின் விழாவிற்கு பொருட்கள் வாங்கும் பொழுது எவராக இருந்தாலும் அழைத்து செல்லக்கூடாது என்று. என் உழைப்பு, என் வருமானம், என் கையில் நான் வணங்கும் அத்தைகள் தரும் பணத்தை வைத்து நான் அத்தைகளின் பெயரை சொல்லி ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு நான் விலைகளை பார்ப்பதில்லை, பொருட்களை மட்டும்தான் பார்ப்பேன். இந்த பொருள் நல்ல பொருளாக இருக்கிறதா, இதை கொடுக்கலாமா, அது மட்டும்தான் என் கண்களுக்கு தெரியும். எவ்வளவு செலவு வரும் என்பதெல்லாம் நான் யோசித்ததே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவன் சொன்ன வார்த்தை எனக்கு மிகப்பெரிய பாரத்தை ஏற்படுத்தியது. அன்றிலிருந்து இன்று வரை அபசகுணமாக பேசக்கூடிய எவரையுமே என் பக்கத்தில் சேர்த்ததில்லை. என் முடிவுகள் தான் சரியாக இருக்கும் என்று அத்தைகள் கூறினார்கள். ஆகவே எது வாங்க வேண்டுமாகனும் என் மனநிலை என்னை பொறுத்தே இருக்கும். நான் தான் அதை உறுதி செய்வேன். நான் தான் அந்த பொருளை தேர்ந்தெடுப்பேன். நான் தேர்ந்தெடுத்தால் அதை அத்தைகள் தேர்ந்தெடுத்ததற்கு சமம் என்று நான் எண்ணுபவன். ஆகவே மன்னிக்க வேண்டும், உங்களுடைய கருத்து நல்ல கருத்து. ஆனாலும் நான் அப்படி நீங்கள் சொன்னவுடன் அதை செய்துவிட முடியாது. இது மரக்கன்று கொடுக்கும் விழா அல்ல, இது அத்தைகளின் திருவிழா. அப்போ ஒரு கன்னி தெய்வத்திற்கு எதை வைத்து வழிபடுகிறோமோ அதை 4 மக்களுக்கு கொடுத்து உதவிட நான் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன். என் வழிபாடு முறையில் மக்களுக்கு இன்றைய காலத்து உதவியை செய்தாலே போதும். இனி வரும் காலங்களில் அது வளர்ந்து பூவாகி கனியாகி அது மரமாகி செடியாகி கொடியாகி எதுவுமாகி இதெல்லாம் கொடுத்து வளர வச்சு அவங்க வாழணும்னு நான் எதிர்பார்க்கவில்லை. இன்றைய காலகட்டத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறதே பெருசுன்னு நினைக்கிறேன். 10 வருஷம் கழித்து பால் கொடுக்கறது பெருசு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆகவே அத்தைகளின் பெயரை சொல்லி நாம் அன்னதானம் நடத்துகிறோம், தங்கதானம் நடத்துகிறோம், வெள்ளி தானம் நடத்துகிறோம், வஸ்திர தானம் நடத்துகிறோம். நம்மால் இயன்றதையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இது என்னால் இயன்றதா என்றால் இல்லை, அத்தைகளின் செயல். அத்தைகள் வழங்குகிறார்கள், அத்தைகள் செய்கிறார்கள். ஆகவே அத்தைகள் எனக்கு என்ன சொல்கிறார்களோ அதை நான் நிச்சயமாக செய்வேன். ஒருவேளை அத்தைகள் மரக்கன்று கொடுக்க வேண்டும் என்று கூறினால் நிச்சயமாக அது வழங்கப்படும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி.
ஐயா, எனக்கு முன் 2 அண்ணன் ஒரு அக்கா பிறந்து இறந்து விட்டார்கள் என்று என் அம்மா சொன்னார்கள். எனக்கு 30 வயதாகிறது. இன்று நான் ஜாதகம் பார்க்கும்போது ஜோதிடர் சொன்னார், ஒரு கன்னி தெய்வம் இருக்கு, இது உண்மையா என்று யாராவது விளக்கம் தாருங்கள் பெரியோர்களே என்று கேட்டிருக்கிறீர்கள். ஒரு பெண் குழந்தை இறந்திருந்தால் நிச்சயமாக அது கன்னி தெய்வம்தான். இதற்கு விளக்கம் என்ன தர வேண்டியது இருக்கிறது? உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் உள்ளே சென்று அனைத்து பதிவுகளையும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் உள்ளே இருக்கிறது. ஆனால் உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் இருப்பது உண்மை. ஆகவே அந்த தெய்வத்தை எடுத்து வழிபடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி. இந்த உலகத்தில் கன்னி தெய்வத்திற்காக வந்தவர் நீங்கள். உங்கள் ஆன்மீகம் அனைத்து இடங்களிலும் நல்வழி கொண்டு செல்லும். ஏனென்றால் நம் கன்னி தெய்வம் குடும்பங்களுக்கு நீங்கள் உடன் பிறந்தவனாக, அண்ணனாக, மாமனாக, அப்பனாக, அனைத்து நம் கன்னி தெய்வ குடும்பத்தில் ஒருத்தனாக நீங்கள் வாழ்ந்து கொண்டு வந்து இருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பயணம் கடல் போன்றது. அதை சரியாக பயன்படுத்தி மக்களுக்கு நல்லதை சொல்லி எல்லா மக்களும் நலமாக இருக்க உங்கள் பணி தொடரட்டும். கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை. வாழ்க வளமுடன், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று கூறியிருக்கிறீர்கள். மீண்டும் அவரே எழுதி அனுப்பியிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். வணக்கம் ஐயா, கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய திசை கன்னிமூலை என்று சொன்னீர்கள். மிக்க நன்றி. நான் கன்னிமூலையில் பீரோவை வைத்துள்ளேன். அதனால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. கன்னிமூலையில் ஒவ்வொரு வாசலில் உள்ள மூலைகளில் பயன்படுத்தலாமா? எங்கள் வீட்டில் உள்ள ஹாலில் உள்ள உலக தெய்வத்தை வைத்து குலதெய்வத்தை வைத்து நான் வணங்கி வருகின்றேன். படுக்கறையில் உள்ளே மூளைதான் கன்னி மூலை. அந்த மூலையில் கன்னி தெய்வத்தை வணங்குவதற்கு அந்த இடம் சரியானதா? அந்த மூலையில் பீரோதான் வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த குழப்பத்தில் இருந்து எனக்கு நேற்றே இதற்கு நான் உங்களுக்கு பதில் தந்து விட்டேன். இருந்தாலும் அதே கேள்வி இங்கே வந்திருக்கிறது. தயவு செய்து ஒரு கேள்வியை ஒரு முறைக்கு மேல் கேட்காதீர்கள். மீண்டும் அடுத்ததும் அவரே கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை. ஐயா, உங்கள் பதிவு போடவில்லை என்றால் எத்தனை பேருக்கு இந்த பதிவு போகாமல் இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் பதிவு ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒலிக்க வேண்டும். உங்கள் பதிவு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பல நாடுகளிலும் ஒலிக்க வேண்டும். நம் கன்னி தெய்வ உறவுகளை அனைவரும் ஒன்று இணைந்து நீங்கள் நல்வழி கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக அத்தை அவர்களுக்கு ஒரு ஆலயம் கட்டுவதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார்கள். அனைத்து நம் கன்னி உறவுகள் நம் ஆலயத்திற்கு வருவதற்கு நல்ல ஒரு எதிர்காலம் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். கன்னி தெய்வம் துணை என்று அனுப்பியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, நிறைய எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள். உங்களுடைய எழுத்துக்கள் அனைத்தையும் வாசித்தேன். ஏதாவது நான் மறுத்து பேசியிருந்தால் வருத்தப்படக்கூடாது. நீங்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க, அந்த மரக்கன்று கொடுக்க வேண்டும் என்று. அதை நான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன் என்று வருத்தப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் மனதில் உள்ளதை அப்படியே அப்பழுக்கற்றில்லாமல் அப்படியே உங்களிடத்தில் கூறிவிடுவேன். எதையும் மறைக்க மாட்டேன். மகிழ்ச்சி உறவுகளை, மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம்.
ஐயா வணக்கம். என் தம்பிக்கு கீழே இருக்கிறான், நான் மேலே வசித்திருக்கிறேன். அதனால் நான் கன்னி தெய்வத்தை மேலே வைத்து வணங்குகிறேன்னு போடுறதுக்கு வழங்குகிறேன்னு போட்டாங்க. சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை, நீங்கள் எங்களுக்கு பதிலை தாருங்கள் என்று கேட்டிருக்கிறீர்கள். ஏன் உங்கள் தம்பியை வைத்து வணங்க சொல்லலாமே, கீழே நீங்கள் அங்கே சென்று வணங்கலாமே, அதுவும் என்னவென்று யோசித்து பாருங்கள். கன்னி தெய்வத்திற்கு பூமியிலேயே பதியமைத்து வைத்திருந்தால் அழகாக இருக்கும், மாடியில் அமைப்பதை விட. வேற வழி இல்லை என்றால் மாடியில் அமைக்க முயற்சி செய்து பார்ப்போம், ஆனால் கீழே வைப்பது சிறப்பு. ஐயா வணக்கம். இந்த ஆண்டு 30/8 மாதம் 2024 அன்று நாங்கள் கன்னி தெய்வத்திற்கு திருவிழா நடத்தினோம். போன ஆண்டு உள்ள அந்த பொருட்களை எடுத்து பார்க்கும் பொழுது ஒட்டியானம் இல்லை. நாங்கள் வாங்கினது எங்களுக்கு நினைவுக்கு இருக்கின்றது. ஆனால் என் மகள் கேட்கிறாள், எங்கப்பா ஒட்டியானம் என்று கேட்கும்போது அங்கு இல்லையே, அதுக்கு என்ன அர்த்தம் ஐயா? உங்கள் பதிலுக்காக காத்திருக்கிறேன் என்று கேட்டிருக்கிறீர்கள். அவர்கள் பொருள் அது அந்த கன்னி தெய்வத்தின் பொருள். இருப்பதோ இல்லையோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறதோ அதை எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு மீதி புதிய பொருட்களை எடுத்து உள்ளே வையுங்கள். அதுதான் சிறப்பு. யோசிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக ஒரு கேள்வி. ஆனால் அண்ணா, நாங்கள் தங்கள் பதிவுகளை கடந்த 2 மாதங்களாக கேட்கிறேன். ஒவ்வொரு பதிவையும் கேட்கும்போது மனதில் எழும் சந்தேகங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் தெளிவுபடுத்தி விட்டீர்கள் அண்ணா. தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அண்ணா. ஒரு பெரும் பிரச்சனையோடு தான் அத்தைகளின் பதிக்கு வர முடிந்தது. வரும்போது நான் நானாக வரவில்லை, அதோடு நம்பிக்கையும் இல்லை. பல வருடமாக பெரும் துயரங்களை கஷ்டங்களையும் அனுபவித்து நம்பிக்கை இழந்த நிலையில் இருந்தேன். ஆனால் அத்தைகள் என்னை காப்பாற்றி விட்டார்கள். திருமணமாகி 10 ஆண்டுகளாக பேய்களின் ஆதிக்கத்தால் நரகத்தை அனுபவித்து விட்டேன் அண்ணா. அத்தைகளின் ஆசையோடும் கன்னிப்பாட்டியின் ஆசையோடும் நான் என் கணவரோடு இனி நல்வாழ்வு வாழ முடியும் என்று நம்புகிறேன். கன்னி தெய்வங்களுக்கும் தங்களுக்கும் மிகவும் நன்றி அண்ணா. முதல் முறையாக ஆடி 30 அத்தைகளின் திருவிழாவுக்கு வந்து வணங்கினோம். விரைவில் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் அண்ணா, ஆசீர்வதியுங்கள் அண்ணா என்று கேட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். இன்னும் உங்கள் உடம்பில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது, அதுவும் எனக்கு தெரியும். அதற்கும் ஒரு நாள் முடிவு கட்டப்படும். எதற்கும் அஞ்ச வேண்டாம். எந்த பில்லி சூனிய ஏவலாக இருந்தாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. அதற்கு நம் தெய்வங்கள் வழிவகைக்கவும் விட மாட்டார்கள். உங்கள் தாய் வீட்டிலும் கன்னி தெய்வம் இருக்கிறது, உங்கள் கணவர் வீட்டிலும் கன்னி தெய்வம் இருக்கிறது. ஏன் என்னிடமும் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக நல்வழி பிறக்கப் போகிறது என்பதற்குத்தான் சான்று இது. எப்போ நீங்கள் என்னை தேடி வந்தீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது. கவலைப்படாதீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கன்னி தெய்வங்கள் தர நானும் வேண்டிக் கொள்கிறேன். அதற்கு முன்பாக உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சைத்தானின் பிரச்சனைகள் ஓய வேண்டும். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக ஒரு கேள்வி.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வங்களே துணை, ரூபினி சலைசா லத்தைகள் துணை. அப்பா பதிவு போடுங்கள் என்று கூறிய புனிதா செல்வராஜ் அவர்களை வாழ்த்துகிறேன். பதிவுகள் இனி வந்து கொண்டே தான் இருக்கும், கவலை வேண்டாம். ஐயா வணக்கம். நம் கன்னி தெய்வ உறவுகளுக்கு வணக்கம். நான் கேட்கின்ற கேள்வி, என் வீட்டில் சமையலறையில் கன்னியத்தை வணங்கலாமா? ஹாலில் வைத்து வணங்கலாமா? பெட்ரூமில் கன்னி மூலையில் உள்ளது, அதில் வைத்து வணங்கலாமா? எந்த மூலையில் வைத்து வணங்கலாம் என்று கேட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எந்த மூலை சுத்தமாக இருக்கும் அந்த மூலையில் வைத்து வணங்குங்கள். உங்கள் வீட்டை நான் பார்த்ததில்லை, வீட்டிற்கு வந்ததில்லை. ஆகவே இந்த மூலையில் வைத்தால் நம் கன்னி தெய்வத்திற்கு சுத்தமாக இருக்கும். வருபவர்கள் போபவர்கள் தீட்டு உள்ளவர்கள் கூட உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரலாம். அவர்களெல்லாம் உள்ளே வரமாட்டார்கள். இந்த இடத்தில் சேஃப்டியாக இருக்கும் என்றால் அந்த இடத்தில் கன்னி தெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி. மதிப்புக்குரிய அண்ணா, எனக்கு கன்னி தெய்வம் பற்றி எதுவும் தெரியாது. தற்போது இந்த பதிவுகள் பார்த்து தெரிந்து கொள்கிறேன். மிக்க நன்றி அண்ணா என்று கூறிய அந்த அன்பு உறவுக்கு நன்றி, மகிழ்ச்சி. நம்ம கன்னி தெய்வ உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். ஒரு கன்னி வீட்டில் கோழிகள் இருக்கலாமா வேண்டாமா, உங்கள் பதிவுக்காக அப்படின்னு போட்டிருக்கிறார். கோழிகள் தாராளமாக வளர்க்கலாம், கவலை வேண்டாம், தைரியமாக வளங்கள். அதெல்லாம் உங்களுக்கு நல்லது தான். வீட்டில் ஆடு மாடு கோழி வளர்ப்பதெல்லாம் நல்லது தான். மகிழ்ச்சி உறவை. நாயை தவிர நீங்கள் எது வளர்த்தாலும் மகிழ்ச்சி தான். பூங்காவனம். அம்மாவின் தங்கை சிறுவயதில் அம்மை நோய் கண்டு இறந்து விட்டார். அம்மா அடிக்கடி என்னிடம் சொல்லியிருக்கிறார், என் மேல் நாகக்கண்ணி அம்மன் வருவாங்க, வாக்கு சொல்வாங்க. அப்பா வழியிலும் ஒரு கன்னி தெய்வம் உண்டு, எங்கள் அப்பா வழியிலும் ஒரு கன்னி தெய்வம் உண்டு, எங்கள் குடும்பத்திற்கு உதவியாக இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறீர்கள். அந்த கன்னி தெய்வத்தை, உங்கள் அப்பா வழி கன்னி தெய்வத்தையும் நல்லபடியாக வணங்குங்கள். கன்னி இருந்தால் வணங்கி விடுங்கள், வணங்காமல் இருந்து விடாதீர்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி. கன்னி தெய்வம் துணை. உங்கள் சேவை எங்களுக்கு தேவை. உங்கள் அத்தை உங்களுக்கு உதவுகிறார். அதை சரியாக பயன்படுத்தி மக்களுக்கு சேவை செய்யும் சேவையாக மக்களுக்காக ஒரு நல்ல ஒரு பணி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கன்னி தெய்வம் துணை என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி. மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். மக்களுக்கு மரக்கன்றுகளை நடச் சொன்னால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் மரம் இல்லை என்றால் மழை இல்லை. ஒவ்வொரு உயிருக்கும் தேவை மரம். அது உங்கள் கையால் கொடுத்தால் மிகவும் அது வளர்ச்சி அடைந்து பசுமையாக நம் கிராம மக்களுக்கு உதவியாக இருக்கும், மிகவும் அழகாக இருக்கும். தயவு செய்து மரம் நடுவதை பணியை உடனடியாக செய்தால் மிகவும் நல்லது. நம் அத்தைகள் விழாவுக்கு மரக்கன்றுகள் ஒவ்வொன்றும் இல்லத்திற்கு நட்டார்கள் என்றால் அவர் இல்லத்தில் செழிப்பாக இருப்பார்கள். ஏனென்றால் நாம் வாங்கி செல்கிறோம். ஒவ்வொரு இல்லங்களிலும் காவல் தெய்வமாக நம் கன்னி தெய்வம் இருப்பார்கள் என்று மொட்டையாக முடிச்சிட்டாரு. மகிழ்ச்சி. எதை எழுதினாலும் முழுவதுமாக நிதானமாக எழுதுங்கள் உறவுகளை. முக்கியமாக உங்கள் சேனல் வழியாகத்தான் கன்னி தெய்வம் பற்றி தெரிந்து கொண்டேன். தங்களுக்கு மிக்க நன்றி ஐயா. நான் கணவரின் வீட்டுக்கு வந்த பின்புதான் கன்னி தெய்வம் என்று தெரிந்து கொண்டேன். கன்னி தெய்வம் வீட்டில் இருக்குது, ஆனால் எனக்கு எப்படி வழிபாடு செய்யணும்னு தெரியல. ஆனால் ஒரு முறை சிகப்பு பாவாடை சட்டை கேட்டது, நானும் வைத்தேன், முறையாக வழிபாடு செய்யவில்லை. எனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள்.
முதல்ல நம்ம பதிவுகள் அனைத்தையும் நீங்கள் பாருங்கள் முழுசாக. அதுக்கு பிறகு நிச்சயமாக என்னிடத்தில் தொடர்பு கொள்ளுங்கள், பேசிக்கொள்ளலாம். வணக்கம் அண்ணா, என் பெயர் ராஜா கிருஷ்ணா. கேரளாவில் நேரம் விட தெரிந்த சூனியக்காரர்கள் யாராவது இருக்கிறார்களா? நேரம் விட தெரிந்தவா? இது என்னன்னு புரியலையே. சரி, புரிகிற அன்னைக்கு பதில் தருகிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். வணக்கம் ஐயா, எங்களுக்கு 5 மாத பெண் குழந்தை கருவில் பிறந்ததும் இறந்தது. அது கன்னி தெய்வம் ஆகுமா? ஆடி அமாவாசை என்று எங்கள் வீட்டில் அடக்கம் செய்துள்ளோம். நிச்சயமாக 100% அவர்கள் கன்னி தெய்வம். அவர்களை முறைப்படி காலன் போக்கு எடுத்து அதை எடுத்து வழிபடுவது உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் சந்ததிக்கே அது நல்லது. மகிழ்ச்சி உறவே, மிகவும் அருமையான கேள்விகளை இன்று அனைத்து உறவுகளும் கேட்டிருக்கிறீர்கள். இன்னும் பல கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். நிச்சயமாக இன்னும் ஓரிரு நாட்களில் ஒரு 10 பதிவுக்கு மேல் போட்டுவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். நாளை காலை நிறைய பதிவுகள் உங்களுக்கு வர இருக்கிறது. இன்று இப்பொழுது மணி 2:25. விடிந்த பிறகு பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும் 10 மணிக்கு மேல். நாளை முழுவதும் இருந்து பதிவுகளை இயக்கி உங்களிடத்திலே பதிவு செய்ய காத்திருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் நாளை சந்திப்போம். மகிழ்ச்சி உறவுகளே, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.